Hi friends, எங்கே வந்திருக்கோம்?
Hi friends, super market.
Balaji super market.
Hi friends.
Hi friends, என்ன வாங்க வந்திருக்கீங்க? பிரெட் வாங்குறதுக்கா?
இது ஒரு குட்டி ஷாப்பிங் vlog தான். ஷாப்பிங் எங்களுக்கு இல்லை, என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு. அவங்களோட பேனா பென்சில் எல்லாம் இந்த குட்டி பசங்க எடுத்து எங்கேயாவது தொலைச்சிடுறாங்கன்னு சொல்லிட்டு, சரி நம்ம ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கணும், சாத்தூர் போகலாமான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியும் சாத்தூர் போகணும்னு சொன்னாலே இவங்க வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் தான் வருவாங்க அப்படின்னு. நான் அப்பயே சொன்னேன், வேண்டாம்ப்பா, வந்தால் என் கை சும்மா இருக்காது, எதையாவது வாங்க தோணும், அப்புறம் நீங்கள் அதை வாங்கிட்டேன் இதை வாங்கிட்டேன்னு சொல்வீங்க அப்படின்னு. இல்லை இல்லை நீ வா, உனக்கு ஏதாவது ரொம்ப முக்கியமான திங்ஸ் மட்டும் நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், கடுகு இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ் வாங்கிட்டு சர்பத் வாங்கியிருந்தேன். அந்த பிங்க் கலர் ரோஸ் சர்பத் வாங்கியிருந்தேன். போன வாட்டி வந்து நன்னாரி சர்பத் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த ரோஸ் சர்பத் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கெச்சப்பு, சாக்லேட் சிரப்பு, அப்புறம் மெயினாக பானிபூரி ஐட்டம் வாங்கினோம். பானிபூரி அந்த பூரி பூரி போடலாம், அதை வாங்கியிருந்தோம். எனக்கு இந்த மாதிரி கம்மல் போடுறது, செயின் போடுறது இதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காது, ஒத்துக்கவும் ஒத்துக்காது. எனக்கு போட்டால் உடனே புண்ணு வந்துடும். அதனால் அந்த மாதிரி இந்த க்ரீம் ஐட்டமும் போட மாட்டேன். என்னோடய ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். எங்கள் அம்மா சின்ன பிள்ளைலேருந்து இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணவே விட மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ஹேண்ட்பேக் வச்சுருக்கிறது, விதவிதமாக நெயில் பாலிஷ் வச்சுருக்கிறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக செட் ஆகாது. ஏதாவது அப்போ பசங்க ஏதாவது கையில் வச்சு விட்டால் மட்டும்தான் உண்டு. மற்றபடி ரொம்ப விருப்பமாக இதெல்லாம் எதுவுமே நான் செஞ்சுக்க மாட்டேன்.
உனக்கு எது பிடிச்சிருக்கு தியா?
தலை கூட எங்கள் அம்மா வித்தியாசமாக சீவி விட மாட்டாங்க.
தியாக்கு எது பிடிச்சிருக்கு?
அப்படிலாம் கோண வாக்கெலாம் எடுத்து சீவக்கூடாது, நேர் எழுத்து நெடுக்க இருக்கும்போது கோண எழுத்து எதுக்கு குறுக்க அப்படின்னு ஒரு டைலாக் வர சொல்லிடுவாங்க.
அது பிடிச்சிருக்கா?
ஸோ அப்போலேருந்து இப்படியே வளர்ந்துட்டனால நம்மளோட மேக்கப் ஐட்டம் ஒரே ஒரு பவுடர், ஒரு பொட்டு, ஒரு குங்குமம், அவ்வளோதான். அதோட செலவு முடிஞ்சிடும். அதனால் அந்த செலவு என் புருஷனுக்கு ரொம்ப மிச்சம். மெயினாக போன வாட்டி பார்த்தீங்கன்னா பானிபூரி செஞ்சப்போ ரக்ஷாவும் துருவியுமே காலி பண்ணிட்டாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிடவே இல்லை. அதனால் என்ன சொன்னாங்க, இந்த வாட்டி 2-3 பானிபூரி எக்ஸ்ட்ராவே எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதில் ஒரு 2-3 பாக்கெட்டை தூக்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நமக்கு வந்து சோறு தான்ப்பா. இந்த அந்த காஸ்மெட்டிக்ஸில் மிச்சம் பண்ணுற காசெல்லாம் வந்து நம்ம சோறு சாப்பிட்டு கழிச்சிடணும். அதனால சரி ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஹோட்டலும் பக்கத்துலேயே தான், சாத்தூர்லேயே தான் இருக்குது. அது பேர் ஸ்னேகா ஹோட்டல். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு ஹோட்டலுமே கூட.
அம்மா எங்க
எங்க வந்திருக்கோம்?
சாப்பிடு.
என்ன சாப்பிட போற தியா? இங்கே பார், என்ன சாப்பிட போற? பச்சைக்குதா?
பசிக்கிறதுக்கு சாப்பிட வந்திருக்கியா?
ஹோட்டலுக்கு போனால் ஹோட்டலில் பயங்கர கூட்டம். ஒரு 10 நிமிஷம் நிற்கிறபடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அடிச்சு பிடிச்சி ஒரு டேபிளை கண்டுபிடிச்சி போய் உட்காந்தோம். உட்காந்ததுக்கப்புறம் துர்வி வந்து அவளுக்கு வந்து சிக்கன் ரைஸ் தான் வேணும்னு சொல்லிட்டா. ஸோ அவள் ஃபுல் ரைஸை சாப்பிட மாட்டேன்றனா அவளுக்கு வச்சுட்டு மீதி நாங்கள் 3 பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ பரோட்டா வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அதுவும், எனக்கு வந்து ஷேஷ்வான் நூடுல்ஸ் கேட்டிருந்தேன். எனக்கு அந்த காரமாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் எனக்கு அதை ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். துர்வி வந்து சிக்கன் 65 கேட்டிருந்தா. எனக்கு வந்து ட்ராகன் சிக்கன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை நான் எனக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
சாப்பிட்டாச்சு, வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.